நாம் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் பரிகாரம் அந்த சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது பரணி நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் பரிகாரம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போவுமே ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கம் அது போல் இருக்கிறதால. முதல் பரிகாரம், நீங்கள் காலையில் குளிச்சுட்டு அந்த நம்மளோட தமிழ் உணவான வெள்ளை சாதம், அரிசி சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு உப்பு போட்டு வெண்மையாக அப்படியே நீங்கள் காகத்துக்கு வச்சுவாங்க தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள். ரெண்டாவது பரிகாரம், உங்களோட மனசு எப்பவும் ரிலாக்ஸாக இருக்க வீட்டில் உங்களுக்கு நல்ல பெரிய இடம் இருந்ததுன்னா ஒரு உங்களுக்கு என்ன பூ பிடிக்குதோ, முக்கியமாக இதில் வெண்மையான பூக்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லைன்னாலும் பரவாயில்ல, ரோஜா, செம்பருத்தி இது போல் பூக்களையும் நீங்கள் நட்டு வச்சு தினமும் உங்கள் கையால் அதுக்கு நீங்கள் எவ்வளவும் பெரிய ரொம்ப பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தொழிலதிபராக ரொம்ப பெரிய ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் உங்கள் கையால் ஒரு சொம்பு தண்ணி தினமும் அதை ஊற்றி வரும்போது உங்களோட மனம் ரிலாக்ஸ் ஆகும். உங்களோட உங்களோட பயணம் எதை நோக்கி போகுதோ அதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மூணாவது பரிகாரம், நீங்கள் எவ்வளவும் பெரிய திறமசாலியாகவும் எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு அப்பப்போ மனக்குழப்பம் இருக்கும். இது சந்திரனோட ஆதிக்கம் இருக்கிறதால. அதனால் தினமும் ஆணோ பெண்ணோ நீங்கள் ஆணாக இருந்தால் காலையில் தீபம் ஏற்றலாம், பெண்ணாக இருந்தால் மாலை வேளையில் தீபம் ஏற்றும் பொழுது ஒரு மூன்று நிமிடங்கள் மட்டும் உங்களோட சுவாசத்தை கவனிக்கிறது, உள்ளிழுக்கிற மூச்சையும் வெளிவிடுற மூச்சையும் நீங்கள் கவனித்து வரும் பொழுது இதை தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் செய்து பாருங்கள். எந்த விஷயத்தில் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கோ அது அழகாக உங்களுக்கு தீர்வை தரக்கூடிய ஒரு அழகான விஷயமாக உங்களுக்கு அமையும். இந்த மூன்று பரிகாரத்தையும் உங்கள் வாழ்நாள் முழுதும் நேரம் கிடைக்கும் பொழுது தொடர்ச்சியாக செய்து வாங்க. நாம் இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமான வாழ்நாள் பரிகாரம் பார்க்குறோம். அடுத்த நட்சத்திரத்தையும் நாம் பார்க்கலாம். உங்கள் குடும்பத்தாரில் ஒவ்வொரு நட்சத்திரம் கொண்டவங்க இருப்பாங்க இல்லையா, அதனால் எந்தெந்த நட்சத்திரம் உங்கள் குடும்பத்தார்களுக்கு உங்கள் உறவுகளுக்கு வேணுமோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.